Astrojothidam ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னாக்க சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் செப்டம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய முதல் பெயர்ச்சியாகவும் இருக்கக்கூடிய இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது மாதக்கோள்களின் பெயர்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுலயும் சுக்கிரனோட பெயர்ச்சி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க பல்வேறு விதமான மாற்றங்களை மனிதர்களுக்குள்ள ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அது எப்படின்னா ஆடம்பர வாழ்க்கை மட்டும் இல்லைங்க, வீட்டுக்கு தேவையான விஷயங்களை செய்யறது, வண்டி வாகனங்களை வாங்குறது, எதிர்பார்த்த விஷயம் நடக்கிறது, ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் கொடுக்கும். அந்த சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் இடமாற்றம் நடக்கும்போது ஸ்தானபலம் வேற ஒரு இடத்துக்கு ஸ்தானபலம் பெறும்போது ஒவ்வொருட ராசிக்கும் ஒவ்வொருட ராசிக்கும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை அது கொடுக்கும். என்னென்ன விதமான மாற்றங்களை கொடுக்க போகுது, என்ன விதமான முன்னேற்றங்களை தரப்போகுது அப்படிங்கிறதை பற்றி விரிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில சுக்கிரன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இது நாள் வரை கடக ராசியில் இருந்த சுக்கிர பகவான் இப்ப பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். சிம்ம ராசிக்கு காலச்சக்கரத்தின் ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய இந்த சுக்கிர பகவானால என்னென்ன விதமான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்கும், இப்ப உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் விரிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்ப பார்ப்போம். ரிஷபராசி காலபுருஷனின் இரண்டாவது ராசியா இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன விதமான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் இந்த காலகட்டத்துல ஏற்பட இருக்குது. ரிஷபம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பாத்தீங்கன்னாக்க எதையும் தாங்கக்கூடிய நல்ல வல்லமை பொருந்தியவர்கள், எப்போதுமே உழைப்பை முன்னிறுத்தி பயணத்தை செலுத்தக்கூடியவர், உடல் உழைப்பை அதிகமாக விரும்பக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவங்க தான் பாத்தீங்கன்னா மிதுன அந்த ரிஷபராசி அன்பர்கள். இந்த ரிஷபராசியை பொறுத்த வகையில எப்பேற்பட்ட ஒரு சிரமமான சூழ்நிலையிலும் கடந்து வரக்கூடியவர்கள், பொறுமையாக கடந்து வரக்கூடிய ஆற்றல் உண்டு. ஏன்னா சந்திரன் அங்கே உச்சமடைவார், நல்ல ஒரு ஆற்றல் இருக்கும். அதுலேயும் பொறுமை, நிதானம், தன் குடும்பத்திற்காக சொத்து சேர்க்கை செய்யறது, பொருள் சேர்க்கை செய்யறது, ஆமா நீண்ட நீண்ட நேரம் தொழில் சார்ந்த அமைப்புகள்ல தன்னை ஈடுபடுத்திக்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்குனே உண்டான ஒரு சிறப்பு குணமாக இருக்குது. ரிஷபராசியை பொறுத்த வகையில இன்னும் கூடுதலா சொல்லணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அங்கேதான் பாத்தீங்கன்னாக்க சுக்கிரன் ஆட்சியா இருக்கிறார். அப்ப சுக்கிரன் ஆட்சியா இருக்கார் அப்படிங்கையில சுக்கிரன் பிளஸ் சந்திரன் அற்புதமான ஒரு அமைப்பு. அப்ப ரிஷபராசியை பொறுத்த வகையில இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புக்குரிய காலகட்டமாக இருக்க போகுது. என்ன காரணம் அப்படின்னா உங்களுடைய ராசியிலிருந்து மூன்றாம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் பயணம் செஞ்சுருந்தார். எடுக்கிற முயற்சிகள், தடைப்பட்ட முயற்சிகள் அனைத்தையும் திரும்ப எடுக்க வச்சிட்டார்.
எல்லாத்துக்குமே முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டாரு. ஆமா, திருமணம் சார்ந்த விஷயம், வண்டி வாகனங்கள் சார்ந்த வாங்குறது கொடுக்கல் வாங்கல் கொடுக்கல் சார்ந்த விஷயம், இளைய சகோதர சகோதரிகளில் இருந்த நெருக்கடிகள்ல இருந்த சிக்கல்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், பயணத்தின் மூலமா கிடைக்கக்கூடிய வருமானங்கள் சம்மந்தப்பட்ட, அதே போல ஷேர் மார்க்கெட் சார்ந்த விஷயங்கள். அது மட்டும் இல்லைங்க, சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில இருக்கக்கூடியவங்க, ஐடி செக்டார்ல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே நல்ல முயற்சியை கொடுத்த காலம் இது. நிறைய பேரை வெளிநாடு வெளியூருக்கு முயற்சி செய்ய காலம். இப்ப இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க கடக ராசியிலிருந்து உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். நான்காம் இடத்திற்கு பெயர்ச்சி அடையக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் இது. நான்காம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நான்காம் இடத்துக்கு அதிபதி, நான்காம் இடத்துக்கு காரகத்தை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது சுக்கிரனுக்கு அப்படிங்கிறது கைவந்த கலை. அப்ப ரிஷபராசி அன்பரை பொறுத்தவரை இடம் வாங்கக்கூடிய நல்ல அமைப்பு உருவாயிருக்கு. அதே போல வீடு கட்டுறது, வீடு வாங்குறது அமைப்புகள் நல்லா இருக்கு. இது சார்ந்த முயற்சி எடுத்தவங்களுக்கு அருமை. அடுத்து பாருங்க, வேற என்ன சிறப்பு இருக்கு? தாயோட உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த காலகட்டத்துல சுகஸ்தானத்திற்காக செலவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, குடும்பத்தின் மகிழ்ச்சிக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. தாயோட உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அடுத்து பாருங்க, இந்த காலகட்டத்திலே பயணங்கள் சார்ந்த விஷயம், வெளிநாடு வெளியூர் பயணங்களுக்காக இந்த காலகட்டத்துல திட்டமிடுறது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. படிப்பு சார்ந்த விஷயம், வெளிநாட்டுல போய் படிக்கிறது ஒரு அமைப்பு. அடுத்து வெளி நல்ல படிப்பு மட்டும் இல்லைங்க, இந்த துறை மார்க்கெட்டிங் துறையில சேல்ஸ் துறையில இருக்கக்கூடியவங்களுக்குலாம் ரொம்ப சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் இது. எப்படி பார்த்தாலும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களோட வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயத்த, ஒரு பொருளை வாங்கணும் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில. இப்ப ரிஷபராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுடைய ராசியிலேயே முதல் நட்சத்திரமா கார்த்திகை நட்சத்திரம் இருக்கு. அப்ப கார்த்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க சூரியன் திசையில ஆரம்பிச்சிருக்கும். அடுத்து பாருங்க, ரோஹிணி நட்சத்திரம். ரோஹிணி நட்சத்திரம்னா என்ன? சந்திரன். அப்ப சந்திரன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சந்திர திசையில நீங்க பிறந்திருக்கீங்க. அடுத்து மிருகசீரம் என்ன? செவ்வாய் திசையில பிறந்திருக்கீங்க. அப்ப திசைகள் மாறுது. அதே நேரத்துல இந்த பாத்தீங்கன்னா கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சுக்கிரன் அப்படிங்கிறது நான்காம் இடத்துல பயணம் பண்றாரு. அப்ப ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான பலன்கள், ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகள் இப்ப இருக்கும். ஆனா ராசி ஒண்ணுதான். என்ன ராசி? ரிஷப ராசி. ஆனா என்ன நடந்திருக்கு? தசாபுத்திகள் வேறுபட்டிருக்கும். ஒருத்தருக்கு இந்த காலகட்டத்துல வீடு கட்டக்கூடிய சூழ்நிலை இருக்கும், ஒருத்தருக்கு வீடையே விற்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும், ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னாக்க பார்த்தீங்கன்னாக்க இடம் பூமி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சின்ன குழந்தைங்களா இருக்காங்க அப்படின்னா படிப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறது பார்க்கறது. இப்படி பல்வேறு விதமான விஷயங்கள், அதோட தாயாரோட உடல் ஆரோக்கியம், தாய்க்கான செலவுகள், அதே நேரத்துல வெளிநாடு வெளியூர் திட்டமிடுறது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க நட்சத்திரம் தசாபுத்தி அமைப்புக்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டத்துல இந்த கோச்சார நிலையில இருக்கக்கூடிய சுக்கிரன் மாறையில இந்த விஷயத்தை ஃபுல்லாவே உங்களுக்கு நிறைவேற்றுறது. அவரவர் தசாபுத்தி நிலையில என்ன சுக்கிரன் சார்ந்த விஷயங்களை நீங்க முயற்சி எடுத்தீங்க அதெல்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு தன்மையை கொடுப்பார், நிறைவேற்றக் கொள்ளக்கூடிய தன்மையை கொடுப்பார். அப்ப இந்த காலகட்டத்துல நீங்க பயன்படுத்திக்கணும் அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த தச தசாபுத்தி அமை இந்த கோச்சார நிலைகளை வச்சு சொல்லக்கூடிய அமைப்புகளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அடிப்படையிலேயே நல்லா பொருந்துது அப்படிங்கிறது உங்களுடைய விஷயமாக இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில எந்த முயற்சி சக்சஸ்ஃபுல் ஆகும், எது சார்ந்த விஷயங்கள் ஒரு நல்ல ஒரு நன்மை நன்மையை கொடுக்கக்கூடிய வகையில் அமையுது அப்படிங்கிறதெல்லாம் நீங்க உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்து முடிவு பண்ணி அதுக்கு ஏற்றாற் போல நிகழ்வுகளை கண்டினியூ பண்ணணும். கண்டினியூ பண்ணல அப்ப நிறைய மாற்றங்களையும் ரொம்ப கான்பிடண்டா ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு, துணிச்சலா செய்யறதுக்கு, கூடுதல் தைரியமா செய்யறதுக்கு ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்க மனநிலையில உருவாகும். அப்ப இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க இதே காலகட்டத்துல தொழில் சார்ந்த அமைப்புகளையும் பார்த்தீங்கன்னாக்க சுக்கிரன் பார்க்கிறார். அப்ப நேரடியா சமசப்தமாக சுக்கிரனோட பார்வை விலகு விழுகுது. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எப்படி இருக்கு? குருவும் சுக்கிரனும் சேர்ந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாங்க. யாரு தொழில் ஸ்தானம்? ரிஷபராசியோட தொழில் ஸ்தானத்தை பார்க்கையில தொழில் வளர்ச்சி அதிகரிக்கக்கூடிய அமைப்பு, தொழில் சார்ந்த வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் உங்க வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. அப்ப இந்த காலகட்டத்துல தொழில் சார்ந்த வாய்ப்புகளை முழுமையா பயன்படுத்திக்கங்க. பதவி சார்ந்த வாய்ப்புகள் கிடைச்சாலும் பயன்படுத்திக்கங்க. அப்ப இந்த காலகட்டத்துல அது மட்டும் இல்லைங்க, புது தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான காலகட்டமாக அமையுது. அப்ப பல்வேறு விதத்துல இது நமக்கு சாதகமான சூழ்நிலையை தருது. மேற்படிப்பு படிக்கணும் அப்படின்னு சொல்லி படிக்க படிப்புக்காக வெளிநாடு போகணும், வெளியூர்ல போய் படிக்கணும், அடுத்த கட்ட ஒரு முயற்சி எடுக்கிறது அப்படிங்கிறது நல்லா இருக்கு. அறிவியலாளர்களுக்கும் இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கு. அப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது இப்படிப்பட்ட சாதகமான சூழ்நிலையை உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கு.
அப்ப இதை பயன்படுத்துறது, இதை பயன்படுத்திக்க முடியுமா முடியாதா, இது சார்ந்த முயற்சிகள் கை கொடுக்குமா கை கொடுக்காதா அப்படிங்கிறத உங்க தசாபுத்தி அமைப்பு முடிவு பண்ணிடும். அப்ப நீங்க பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்து முடிவு பண்ணி அதற்கு ஏற்றாற் போல இந்த கோச்சார நிலைகளோட தொடர்பு படுத்தையில மிகப்பெரிய லெவலில் சக்சஸ், வெற்றி அப்படிங்கிறத நீங்க எடுக்க முடியும், வெற்றி பெற முடியும். வெற்றி பெறக்கூடிய அத்தனை சாத்தியக்கூறுகளும் இங்க வந்து நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை உங்களுக்கு கொடுக்குது. அப்ப இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு பொன்னான காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.